தஞ்சையில் முதல்வர் ஸ்டாலின் தேர்தல் பிரச்சாரம். காய்கறி வியாபாரிகள் பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் பிரச்சாரத்திற்காக நேற்று இரவு தஞ்சை வந்த முதல்வர் ஸ்டாலினுக்கு கட்சியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து இரவு சங்கம் உணவு விடுதியில் தங்கியிருந்த முதல்வர் காலையில் நடைபயணம் மேற்கொண்டார். அப்போது சந்தியா விளையாட்டு அரங்கம் அருகே நடைபயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த மாணவர்களிடம் நலம் விசாரித்தார். தொடர்ந்து காமராஜர் காய்கறிகள் மார்க்கெட் பகுதியில் தஞ்சாவூர் தொகுதி திமுக வேட்பாளர் முரசொலிக்கு பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். அப்போது பொதுமக்கள் பலர் முதல்வருடன் ஆர்வமுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். வாக்கு சேகரிப்பின் போது முதல்வருடன் தஞ்சை திமுக வேட்பாளர் முரசொலி மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.